Hello everyone, welcome to Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 19ஆம் தேதியான இன்று வியாழக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய விதிமுறைகள் மற்றும் நடைமுறைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல். குளிர்கால கூட்டத்தொடரில் சட்ட மசோதாவை நிறைவேற்ற பாஜக திட்டம். ராகுல் காந்திக்கு எதிரான வன்முறையை தூண்டும் பாஜகவினரின் பேச்சுக்கு காங்கிரஸ் கண்டனம். டெல்லியில் காங்கிரஸ் தொண்டர்கள் ஆர்ப்பாட்டம். ராகுல் காந்திக்கு எதிராக அராஜக கருத்துக்களை வெளியிட்டு வன்முறைகளை தூண்டுகிறது பாஜக. பிரதமர் மோடி எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனம் சாதிப்பதாக பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. கோவை விமான நிலையத்தில் வருங்கால முதல்வர் திருமாவளவன் என்ற முழக்கத்துடன் தொண்டர்கள் வரவேற்பு. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற திருமாவளவன் பதிவு எதிரொலி. ஜம்மு காஷ்மீரில் முதல்கட்ட தேர்தலில் 61.13% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தகவல். அதிகபட்சமாக கிர்ஸ்வா தொகுதியில் 80% வாக்குகள் பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை பின்பற்றி ஹரியானாவும் பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை, இலவச மின்சாரம் என காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதி. சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெறும் எனவும் நம்பிக்கை. டெல்லி முதலமைச்சராக வரும் 21ஆம் தேதி பதவியேற்கிறார் அதிஷி. அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமாவை தொடர்ந்து அதிஷி டெல்லி முதலமைச்சராக பதவியேற்பது குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேசம் மதுராவில் சரக்கு ரயில் பெட்டி 25 பெட்டிகள் தடம்புரண்டு விபத்து. சேதமடைந்த மின் இணைப்பு மற்றும் தண்டவாளங்களை சீரமைக்கும் பணிகள் தற்போது தீவிரமாக நடந்து வருகிறது. மேற்கு வங்கத்தில் போராட்டம் நடத்தி வரும் மருத்துவர்கள் தலைமைச் செயலாளருடன் சந்திப்பு. மருத்துவர்களின் சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை எனவும் புகார். மேற்கு வங்க தலைமைச் செயலாளருடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் நம்பிக்கை இழந்துவிட்டோம், கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றும் வரை போராட்டம் ஓயாது என மருத்துவர்கள் திட்டவட்டம். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஏழை எளிய மீனவர்களை துன்புறுத்தி வலுக்கட்டாயமாக கைது செய்கிறது இலங்கை கடற்படை. அதீத தண்டனை, மொட்டையடித்து இழிவுபடுத்துவது இலங்கை அரசின் எதாச்சிய அதிகார போக்கு என எடப்பாடி பழனிசாமி கண்டனம். இந்தியாவில் மகாராஷ்டிராவை தொடர்ந்து கேரளாவில் ஒருவருக்கு குரங்கம்மை. மலப்புரத்தைச் சேர்ந்த இளைஞருக்கு குரங்கம்மை பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கேரள சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு ஏற்பட்ட தாக்கத்தினால் மது ஒழிப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. ஒழிக்க முடியாது என்பதற்காக அனைத்தையும் அங்கீகரிக்க முடியாது என திருமாவளவன் பேச்சு. மதுவை ஒழிக்கும் அதிகாரத்தில் இருப்பவர்களை அழைத்து மாநாடு நடத்துவது வேடிக்கையானது. திருமாவளவன் நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு குறித்து GK Vasan விமர்சனம். திமுக முன்னாள் அமைச்சர் க. சுந்தரம் உடல்நலக்குறைவால் காலமானார். சுந்தரம் உடலுக்கு முதலமைச்சர் MK Stalin மற்றும் கட்சி நிர்வாகிகள் நேரில் அஞ்சலி. திருப்பூர் அருகே ஒரு மாத காலமாக குடிநீர் வராததால் பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல். ஊராட்சி மன்ற தலைவரை முற்றுகையிட்டு கிராம மக்கள் வாக்குவாதம். டெல்லியில் கருல்பாக்கி கட்டிடம் இடிந்து விழுந்த விபத்தில் 4 பேர் உயிரிழப்பு. காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு சென்று நலம் விசாரித்தார் டெல்லி முதலமைச்சராக பதவியேற்கும் அதிஷி. கட்டிட உரிமையாளர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதிஷி பேட்டி. இந்தியா வங்கதேச இடையிலான டெஸ்ட் போட்டி சென்னையில் இன்று தொடங்குகிறது. முதல் போட்டியில் வெற்றி பெறும் முனைப்பில் இந்திய அணி ஆயத்தம்.
நெய்வேலி NLC ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு 20% போனஸ் வழங்க கோரிக்கை. சுரங்க நிர்வாக அலுவலகம் நோக்கிச் செல்ல முயன்றவர்களை காவல்துறை தடுத்ததால் பரபரப்பு. தேசிய மனித உரிமை ஆணையத்தின் விசாரணை நம்பிக்கை அளிக்கிறது. ஆணையத்தின் அறிக்கை அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் என புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி பேட்டி. முதலமைச்சர் அடிக்கல் நாட்டும் டாடா மோட்டார்ஸ் ஆலைக்கு கையகப்படுத்திய நிலத்திற்கு இழப்பீடு தரவில்லை என குற்றச்சாட்டு. பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டம். வறண்ட வானிலை காரணமாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. வெப்பச்சலனம் காரணமாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபா 75 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 ரூபா 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய்க்கு குறைந்து 54,800க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 96க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.